Welcome back to our channel Mrs Nanthupattan vlogs. கடைகளில் போய் 100 ரூபா 150 ரூபான்னு கொடுத்து jigarthanda வாங்கி குடிக்கணுமா என்ன? வீட்லேயே ஈஸியாக நம்மளே ப்ரிப்பேர் பண்ணிடலாமே. ஸோ நம்மளே ப்ரிப்பேர் பண்ணி குடிக்கிற ஒரு சுகமே தனி சுகம் தான் இல்லையா? இந்த மதுரை ஸ்பெஷல் jigarthandaவை வீட்லேயே ஈஸியாக எப்படி ப்ரிப்பேர் பண்ணுறதுன்னு வாங்க பார்க்கலாம். ஒரு பாத்திரத்தில் ஒரு அரை கப் அளவுக்கு சுகர் சேர்த்துக்கோங்க. இதை வந்து நல்லா கேரமலைஸ் பண்ணிக்கோங்க. தண்ணி எதுவுமே சேர்க்க வேண்டாம். ஸோ இந்த மாதிரி அப்பப்போ மிக்ஸ் பண்ணி விட்டிங்கன்னா இந்த மாதிரி கோல்டன் கலர் ஆகிடும். ஸோ இந்த மாதிரி வந்ததுக்கப்புறம் ஒரு பாத்திரத்தில் தனியாக எடுத்து வச்சுக்கிட்டாலும் ஓகே, இல்லை அப்படின்னா இதே ஸ்டேஜில் வந்து நீங்கள் ஒரு 1/2 லிட்டர் அளவு பால் சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணிக்கிட்டாலும் ஓகே. இந்த சிரப்லேருந்து கொஞ்சமாக தனியாக எடுத்து வச்சுக்கோங்க. ஸோ இப்போ பார்த்தீங்க அப்படின்னா நல்லா இந்த பால் வந்து அந்த கேரமல் எல்லாமே வந்து நல்லா கரைஞ்சி திக்காகணும். இதை வந்து இந்த ஸ்டேஜில் வந்து ஒரு அரை கப் அளவு சுகர் சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணிவிட்டு நீங்கள் வந்து ரெஃப்ரிஜரேட் பண்ணி வச்சுருங்க. ஸோ இது நல்லா வந்து ரெஃப்ரிஜரேட் ஆகட்டும். இதிலே வந்து ஒரு கால் கப்லேருந்து அரை கப் அளவு சுகர் வந்து சேர்த்துக்கலாம் நீங்கள். ஸோ இது ஒரு ஓரமாக இருக்கட்டும். இப்போ வேறொரு பாத்திரத்தில் ஒரு அரை லிட்டர் அளவு பால் சேர்த்துருக்கேன். இதுலேயும் வந்து ஒரு அரை கப் அளவு சுகர் சேர்த்து நல்லா வந்து மிக்ஸ் பண்ணிக்கோங்க. இந்த பாலாடையை எடுத்து எடுத்து விட்டு நீங்கள் திக்காக பால்கோவா மாதிரி காய்ச்சிக்கிட்டாலும் சரி, இல்லை எனக்கு அதுக்கெல்லாம் டைம் இல்லை அப்படின்னு நினச்சிங்கன்னா நீங்கள் வந்து ஒரு 100 கிராம் அளவுக்கு பால்கோவா, இனிப்பில்லாத பால்கோவா இருந்துச்சுன்னா அதை வந்து இதில் சேர்த்துக்கோங்க. அந்த கோவாவை இது கூட சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணிங்க அப்படின்னா இந்த பால் வந்து நல்லா திக்காக ஆரம்பிச்சிடும். பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி இருக்கும். ஸோ இதுதான் அந்த மேலே சேர்க்குற ஒரு திக்கான ஒரு பால் இது. ஸோ இதையும் அப்படியே நல்லா திக்கானதுக்கு அப்புறமா நல்லா ரெஃப்ரிஜரேட் பண்ணிவிடுங்க. இப்போ பாதாம் பீஸ்னா ஒரு 3 பீஸ் நான் நைட்டே ஊற வச்சுட்டு மார்னிங் நல்லா இந்த மாதிரி ஆயிருக்கும். இது ஒரு கிளாஸில் ஒரு 3 ஸ்பூன் அளவுக்கு இந்த பாதாம் பீஸ்ன்னு வந்து சேர்த்துக்கோங்க. அதுக்கப்புறம் வந்து நம்ம ஃபஸ்ட் எடுத்தோன்னு ஒரு பால் காய்ச்சணும் இல்லையா, நல்லா சில் பண்ணி வச்சுருக்கோம் இல்லையா, அந்த பாலை இது கூட சேர்த்துட்டு அதுக்கப்புறம் திக்காக வந்து பால்கோவாலாம் சேர்த்து செஞ்சோம் இல்லையா, அதை வந்து நல்லா இந்த ஒரு ஸ்கூப் அளவுக்கு இது மேலே சேர்த்துக்கோங்க. இதுக்கு மேலே வந்து ஒரு ஸ்கூப் அளவு ஐஸ்கிரீம் வச்சுக்கோங்க. வச்சுட்டு நட்ஸ் எல்லாம் இருந்துச்சுன்னா நீங்கள் தூவிக்கலாம். தூவிட்டு சர்வ் பண்ண வேண்டியதுதான். ரொம்ப டேஸ்டியான வீட்லேயே ப்ரிப்பேர் பண்ண jigarthanda தயாராகிடுச்சு. கடைகளில் கிடைக்கிறத விட இந்த மாதிரி நீங்கள் வீட்லேயே ப்ரிப்பேர் பண்ணி பாருங்கள். டேஸ்ட் அவ்வளோ சூப்பராக இருக்கும். கண்டிப்பாக இந்த jigarthandaவை ட்ரை பண்ணி பாருங்கள். ட்ரை பண்ணி பார்த்துட்டு உங்கள் கமெண்ட்ஸ் என்னன்னு சொல்லுங்கள். அண்ட் மறக்காம நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க.